எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு நம்ம நெல்லிக்காய் செடியிலிருந்து நெல்லிக்காயை பறிக்கிறோம். அது எப்படி பறிக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஓட்டையிலேயே
ஓட்டையில் தான் நான்
ஏங்க அந்த ஓட்டை ஓட்டை இதில் விழுவுது கீழே?
ஓட்டையில் இருந்தால் கூட கொஞ்சம் அடிப்படாத.
ஏன்னா நேராக டைரெக்டாக கீழே விழுந்தாக்கா ரொம்ப அடிப்படுது. அதுக்காக இது படுதா போட்டு பிடிக்கிறாங்க. அந்த படுதாக்கு நடுகான ஒரு ஓட்டக்குதுங்க. கொட்டுற காயெல்லாம் அந்த படுதாக்குள்ளார இருந்து ஓட்டை வழியாக கீழே விழுவுது.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த படுதா கூட ஒரு நல்ல படுதாவை இவங்க பிடிக்க மாட்டாங்க.
நான் தான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ அது வேற மாமாக்குது
அந்த அந்த கிழக்கு பத்துக்கள் இதில் இருக்கிறது விழுக்கலாமா?
கிழக்கு பார்த்து
இருந்துட்டு போய் ஜெயிச்சா தான் இருக்குது.
எது?
இதா இது இது லேடரில் கூட பிடிக்கும்.
ஆ நான் வெறிச்சு போய் வெறிச்சு போய் அண்ணன் போ.
அது லேடரில் கூட பிடிக்கலாம்.
இந்த ட்ரிப்பு பறிச்சோமாக்கா காய் வந்து முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், காய் இதோட சைஸ் முடிஞ்சுது.
அதான் வெறிச்சு போடுறான்.
நல்லா பெரிய காயாகவே இருக்குது பாருங்க. இவ்வளோ பெரிய காய், சூப்பர். ஆ போது பாரு ஓட்டைக்குள்ளார.
இதுதான் காயை பிச்சு மண்டை மேலே போடும்.
அதுக்கு பலியாகிறீங்களா?
இரியா. ஆ போதும், இதாட்டு மாமா.
இல்லையா?
அவ்வளோதான். இந்த ட்ரிப் ஒரு பத்து கிலோ கேட்டிருக்காங்க, அதான் பறிச்சு கொடுத்துடலான்னு. அந்த மரத்தில் எல்லா காயுமே முடிஞ்சிருச்சு. இந்த மரத்தில் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஓகே, பறிச்சுட்டு வரட்டும். அப்பாடா, இப்போதான் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப திருப்தியாக ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கெலாம் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் அங்கே என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டணும்ல. ரொம்ப கம்மியாக தான் வாங்கினேன். ஏன்னா லக்கேஜ் தூக்கிட்டு வர முடியாது, அதுக்காக தான் பார்த்து பார்த்து வாங்கினேன். ஒன்று வந்து இது சும்மா வெயிட் கம்மி தாங்க, அது ஒன் ஃபிஃப்டி தான் வாங்கினேன். இந்த ஊஞ்சல் மாதிரி இருக்கிறது. ஆனால் இது வந்து பித்தளையில் வாங்கிடணும். அழகாக இருந்துச்சு பித்தளையில் பார்த்தேன் இல்லைங்களா, அது அழகாக இருந்துச்சு, அது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு குட்டி கிருஷ்ணர் ஒன்று வாங்கினேன். க்ளோஸ்அப்பாக காட்டுங்க. குட்டி கிருஷ்ணர் அழகாக கிரீடம் வச்சு சூப்பராக இருந்தார். இவர் வாங்கினேன். இவர் இவர் வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா நினைக்கிறேன். இந்த குட்டி கிருஷ்ணர் அழகாக இருந்துச்சு. சரி, இப்போதைக்கு இவர் இந்த ஊஞ்சலில் ஆடட்டும், அப்புறம் இவருக்கு வந்து பித்தளையில் ஊஞ்சல் வாங்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ஊஞ்சல் வாங்கியிருக்கிறேன். ஆனால் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. சேஃபாக கொண்டு வரணும் இல்லையா, அதுதான் ரொம்ப சிரமமாக போயிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி அன்னலட்சுமி வாங்கினேன். அன்னபூர்ணி அன்னபூர்ணி வாங்கினேன். ஒரு நாலு அன்னபூர்ணி வாங்கினேன். நல்லா வெயிட்டாக இருக்குது. குட்டி குட்டியாக, ஏன்னா சிலை பெருசாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்காக குட்டி குட்டியாக அன்னபூர்ணி வாங்கினேன். இவங்க அது கூட வந்து இன்னும் கொஞ்சம் திங்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீ செயினுங்க. கீ செயின் இது வந்து நம்ம ராமர் கோயிலில் வாங்கினேன். இது வந்து காசியில் வாங்கினேன். இது ரெண்டு கீ செயினும் ரெண்டு விதமாக வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வர்ஷாக்கும் வினிசாக்கும் ஆளுக்கு ஒரு குங்குமச்சிமிழ் வாங்கினேன். இது பாருங்க அழகா இருக்கு, சிப்பி மாதிரி. கொண்டு வந்து காட்டுங்க, அழகா இருக்குல்ல சிப்பி ஆட்டம். இதில் மூணு செக்ஷன் பிரிஞ்சிருக்கு. வெயிட் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. வெயிட் வந்து பொஸ்கோன்னு தான் இருக்குது. இது ஒன்று அழகாக இருந்துச்சு. இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. அதனால் இது ரெண்டு வாங்கினேன். அடுத்ததாக நான் எங்கள் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் சா சாமி சிலை வாங்கணும்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, பார்த்தீங்களா? அவர் வந்ததுக்கப்புறம் வாங்கி கொடுத்தாரு. இதுக்கு தான் அவர் வரட்டும்னு நின்று வெயிட் பண்ணுறது. இது வந்து மூவாயிரம் ரூபாங்க. இது நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. இதில் இருக்கிற வேலைப்பாடுக்கு தான் இந்த காசே. பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக வேலைப்பாடு பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போது நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ராமர் கோவிலில் எப்படி சிலை இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குது. ஒரு கையில் வந்து வில்லு, ஒரு கையில் அம்பு வச்சுக்கிறாரு. பார்க்கறதுக்கு இவ்வளோ அலங்காரத்தோடு தான் அழகாக இருந்துச்சு. ஆனால் சிலை கருப்பாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே போல் இருந்ததுனால சரி மூவாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். சரிங்களா, நம்ம போயிட்டு வந்ததுக்கான ஒரு ஞாபகார்த்தமாக நம்மளுக்கு ராமர் வீட்டுக்கு வந்துட்டாரு. அடுத்தது இது வந்து சாம்பிராணி போடுறோம் இல்லைங்களா, அந்த இதுதான் அன்னப்பச்சை. இது இது நான் வந்து நிறைய க கடைகளில் பார்த்துட்டே இருந்தேன் வாங்கணும் வாங்கணும்னு. சரி எங்கள் வீட்டுக்காரர் வசமாக மாட்டினாரு, அவர்கிட்ட ஆட்டையை போட்டேன். அங்கேயே அழகாக இருக்குது பாருங்க அன்னப்பச்சை. இதுக்குள்ளார நம்ம சாம்பிராணி போட்டு இப்படி மூடிட்டோமோ இதில் அப்படியே புகை வரும் அப்படியே. அதனால அழகாக இருக்குதுன்னு இது தூக்கி வச்சுக்கிட்டேன் நான். அவ்வளோதான். அந்த பித்தளை பாத்திர கடைகள்ல அந்த சா இதில் இங்கே அங்கே வாங்கினது இவ்வளோதான். இது எல்லாமே எங்கே வாங்கணும் அப்படின்னாக்கா காசியில் வந்து அங்கே கோவிலுக்குள்ளாரியே மேலே வந்து கட்டடம் கட்டி விட்டுருக்காங்க. கோயில் சார்பாக வந்து அவங்க ஏலம் விட்டு கடை எடுத்து நடத்துவாங்க போல இருக்கு. அதனால கொஞ்சம் நல்லா பிராண்டடாக தான் இருந்துச்சு. சாரி கடைங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பித்தளை பா சாமி பொருட்கள்லாம் விற்றாங்க. அங்கே தான் போய் வாங்கினோம். இது கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த காசிக்கே உரியதான பனாரசி சாரி ஒன்று வாங்கினேன். இதுதான் நான் காசியில் வாங்கிட்டு வந்த முக்கியமான பொருட்கள். சரிங்களா? அப்புறம் இது வந்து நம்ம ராமர் கோவில். இது இது இந்த ஸ்டாச்சு வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தேன்ல, அதை வாங்கிட்டேன் ஷோகேஸில் வைக்கிறதுக்கு. இது வந்து அனுமார், இது வந்து கோவில் கோபுரம். சரிங்களா? இதெல்லாம் வாங்கினது நான் வாங்கினது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஏதோ கோவிலுக்கு போகிறோம், அங்கேருந்து ஒரு ஞாபகார்த்தத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும் இல்லைங்களா, அதனாலேயே வாங்கிட்டு வந்தேன். இல்லாட்டினா வாங்கியிருக்க மாட்டேன் எதுவும். அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம். எல்லாம் போயிட்டு வந்தாலே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கணும் இல்லைங்களா. இதெல்லாமே பிரசாதம். இது வந்து சாமி கிட்ட படைச்சி நம்ம எடுத்துட்டு வந்தது. இது நாமளே வாங்கிட்டு போறோம். நம்ம என்ன பொருள் வாங்கிட்டு போறோமோ வாங்கிட்டு போயிட்டு பால் வந்து சாமிக்கு இங்கிருந்து ஒரு ஒரு ட்ரே மாதிரி இருக்கு, அதுல ஊத்தணுமோ சாமி கிட்டே இப்போ ஊத்துதுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம கொண்டுட்டு போற பொருட்களை வச்சு நம்ம சாமி கும்பிட்டு நம்ம கொண்டுட்டு போன பொருளை நாமளே எடுத்துட்டு வந்துடலாம். அது மாதிரிதான் எல்லாருமே செஞ்சாங்க. நாங்களும் இதெல்லாமே அந்த மாதிரி சா கொண்டு போய் சாமிகிட்ட வச்சு கும்பிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப கொடுக்கும்போது ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதமா கொடுத்துடலாம் அப்படின்னு தான் இது வச்சிருக்கோம். அங்க வித்த கயிறுங்க. ஏன்னா எப்படினாலும் கயிறு க கை கையில கட்டினாதான் நமக்கு அடையாளமே அது.
நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்த அடையாளமே. அடுத்ததா வந்து காசி தீர்த்தம் வேணும் இல்லைங்களா? அடுத்து ராமேஸ்வரம் வர போகணுமா, காசிக்கு போயிட்டு வந்தா ராமேஸ்வரம் போயிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. அதனால காசிக்கு வந்து பிரசாதம் கொடுக்கறதுக்கு ரெண்டு பாக்ஸ் வாங்கினோம், குங்குமமும் பிரசாதமும். இது வந்து ஃபுல்லாவே காசி தீர்த்தம் தாங்க. இது ஃபுல்லாவே அங்கேயே வந்து நம்ம பூம்புகார் மாதிரி கடை விற்கிதுங்க. என்ன என்னமோ ஒரு கோவில் ஒன்று, ஒரு அன்னலட்சுமி ஒண்ணுங்க, இன்னொன்று கஜலட்சுமியா இல்ல விசாலாட்சி, ஆஹ் காசி விசாலாட்சி கோவில் கிட்டேயே வந்து இது மாதிரி கவர்மெண்ட் கடை ஒண்ணு இருந்துச்சு, நம்ம பூம்புகார் மாதிரி.
விசாலாட்சி காசு
அதுல எல்லா பொருட்களுமே ரொம்ப க கொஞ்சம் சீப்பான ரேட்ல தான் கொடுத்தாங்க. அங்கதான் போய் வாங்கிட்டு வந்தோம். சரி அங்கன்னா வாங்கினா கொஞ்சம் ஒரிஜினலா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. அதனால அங்க போய் வாங்கிட்டு வந்தோம். அங்கதான் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. அங்கேயே வாங்கிட்டாங்களா, அவ்வளவுதாங்க. இதெல்லாம் தான் வாங்கினேன். இன்னொன்னு மெயினா வாங்கிட்டு வந்தேன், இருங்க காட்டுறேன். அங்க போயிட்டு எனக்கு வந்து ஒரு கத்திரிக்காய் மேல ரொம்ப ஆசையா போயிடுச்சுங்க. டெல்லியிலயும் சரி காசிலையும் சரி எல்லா இடத்துலயுமே இந்த கத்திரிக்காய் வித்துச்சுங்க. ஒரு கத்திரிக்காய் ஒண்ணு இவ்வளவு பெருசு இருந்துச்சு. ஆனா ஹைபிரிட் கத்திரிக்காய் தான். எங்க வீட்டுக்காரர் ஹைபிரிட் கத்திரிக்காய் வேணானாரு. சரி விதை கிடைச்சா வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் போற வெளில விதை கடை வித்து இருந்துச்சு. அந்த கடையில இந்த பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இதை போட்டு பார்க்கலாம் எப்படி விதை செடி வருது, காய் அந்த அளவுக்கு காய்க்குதா அப்படின்னு என்ன டெஸ்ட் தான் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ பெருசு இருந்துச்சுங்க கத்திரிக்காய் ஒன்று ஒன்று. சரி பரவாயில்ல காய்க்கட்டும் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல ஒரு இந்த கத்திரிக்காய், இந்த இது கத்திரிக்காய் மட்டுமே ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க. அவ்வளோதான். இதுங்க தான் இந்த கத்திரிக்காய் விதை தான் வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு. போயிட்டு இந்த ஃப்ளைட் டிக்கெட்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கணும்னு எடுத்து வச்சிருக்கிறேன். நான் இந்த ட்ரிப்பை வந்து அஞ்சு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஒரே ட்ரிப், ஒரே டூர்ல அஞ்சு ஏர்போர்ட் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பாப்பாங்களுக்கு வாங்கின சுடிதாருங்க, பிள்ளைங்களுக்கு வாங்கின சுடிதாருங்க. இதெல்லாம் தைச்சுக்கணும் நம்ம. அடுத்து என்னுடைய பனாரசி சாரீ காட்டுறேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது அந்த அந்த கடையில மேல இருக்கிற கடையில தான் வாங்கினேன். கோயில்ல இருக்கிற கடையிலே வாங்கினதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் வெளிச்சத்துல வந்து காட்டுறேன். வெளிச்சமா இருக்குதாங்க.
வெளிச்சமாக தான் இருக்குது காட்டு.
இதுதாங்க அந்த பனாரசி சாரி.
இந்த சீலை வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா தாங்க. Buy one buy one get
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்க உங்க அப்பா நெஞ்சாருன்னா கொடுப்பாரு, வாங்கிக்கோ. என்ன buy one get one ஃப்ரீயா.
buy one get one free ஆஃபருங்க.
இது வந்து எவ்வளோனாக்கா ஐயாயிரம் ரூபாய் இந்த சாரி. என்னங்க, ஆனா சாரி வந்து நல்லா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. சாரி வந்து ஒரிஜினல் பனாரசிங்கிறாங்க, அது என்னவோ தெரியல. என்னமோ கோயில்ல போய் கோயில்கிட்ட நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம், அதுக்கு ஆண்டவன் மேலதான் பாரத்தை போடணும். அதான் சாரி ரொம்ப அழகா தான் இருக்குது பாருங்க.
ஒரிஜினல் பனாரசிலாம் இல்லை, பனாரசி வந்து அங்கே இருக்கிற டிசைன்ஸு.
ஆ ஆ
ஒரிஜினல்லாம் பத்தொம்பதாயிரம் இருபதாயிரத்துக்கும் குறைவில்லாத வரும்.
குறைவில்லாம இருக்குமா?
ம்.
அந்த கடையோட அட்ரஸ் வாங்கிட்டுக்கிறான். அவங்க ஆன்லைனும் பண்றாங்களாம். ஆனா எல்லா சாரியுமே விலை அதிகமா இருந்துச்சுங்க. எல்லாமே விற்கிறது அத்தனையுமே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படிதான் போட்டிருந்தாங்க. அவ்வளோ சாமி அப்படின்ட்டு நான் வாங்கினது தான் ஐயாயிரம் ரூபாய்க்கு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இந்த மாதிரி ஒரு சாரி எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த ஞாபகார்த்தமா இப்போ ஒண்ணு வாங்கிக்கிட்டேன். அதை தெரியாம தண்ணியில போட்டு முக்கி காய வச்சிட்டேன் நானு. அது வீணா போயிடுச்சு. அதனாலதான் சரி அது மறுபடியும் அதே மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த ட்ரிப்பு இதே இது ஒயின் கலரா வாங்கினேன். இந்த சாரீ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குதான்னு மட்டும் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு இதுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க என்னுடைய காசி பயணத்துல நான் வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் இதுதான். ஊர் போய் வெளியில சுத்தும் போது தான் தெரியுது நம்ம ஊரோட அருமை. நான் ஒரு தலைப்பு போட்டேன், சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமானு. அது ராமராஜ சார் அன்னைக்கே பாடி வச்சாரு. அது வந்து நூத்துக்கு நூறுல நூத்துக்கு ஐநூறு பர்சன்ட் உண்மைதாங்க.
ராமராஜா நடித்த படம் இளையராஜா பாடினார்.
ஆஹ் ஆனா எங்களுக்கெல்லாம் ராமராஜர் பாடினதுதான்பா.
ம், சரி.
அப்படிங்க அவரு தானே பாடினாரு.
அவர் தானே பேசுறாரு.
ம்.
அந்த பாட்டு வந்து இன்னைக்குதான் நாம வெளியூர் போகும்போதுதான் அதுக்கான அர்த்தம் நமக்கு புரியுது. நமக்கு எப்படாப்பா வீட்டுக்கு வருவோம்னு ஆயிப்போச்சு, எப்படாப்பா நம்ம வீட்டு சோறு திம்போன்னு ஆயிப்போச்சுங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. சரி ஓகே, இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் நான் சாயந்தரம் இன்னைக்கு விகாஸ் தம்பிக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறேன்னாக்கா ஆரி ரொட்டி தான் செஞ்சிருக்கிறேன்.
புரியுதா?
அதுக்கப்புறம் வந்ததும் பிள்ளைங்க ரொம்ப அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால என்ன குலோப்ஜான் கொஞ்சம் செஞ்சிருக்கேன். அடுத்தது வந்து அசோக் அல்வா செஞ்சிருக்கேன், அசோகா அல்வா செஞ்சிருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த விதை வெங்காயம் கொஞ்சம் கிடச்சிருக்குதுங்க. இந்த வெங்காயத்தை ஊனிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். வீட்டில் வச்சிருந்த வெங்காயம் தான் எங்கள் அக்கா கொடுத்தாங்க. கொஞ்சம் எல்லாம் முளைச்சிருச்சு, இந்த வெங்காயத்தை நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி ஏன் கொடுத்தது வேணாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இதுங்களை இன்னைக்கு எல்லாமே நம்ம நம்ம காட்டில் மஞ்சள் காட்டில் ஊனிடலாம். நம்ம வீட்டுக்காவது பயன்படும் இல்லைங்களா, அதுக்காக தான். அதனால இன்னைக்கு இது எல்லாத்தையும் ஊன போகிறேன். ஆ ஊனி இன்னைக்கு வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து இஞ்சி கிடச்சிச்சிங்க, முளப்பு இஞ்சி. அதையும் ஊனி விடலான்னு ஊனி விட்றேன். நிறைய பேர் இஞ்சி ஊனுங்கக்கான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தீங்க. அதனால தான் சரி க முளை முளப்பு வந்த இஞ்சி கிடச்சிச்சு அப்படியே ஊனி விடலான்ட்டு. இப்போ நம்ம தக்காளி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதில் வந்து வெங்காயத்தை ஊன போகிறேன். தக்காளி வச்சதுலேயும் ஊன்றோம். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் காட்டோடைய வாய்க்கால் இருக்கு இல்லைங்களா, அந்த வாய்க்கால் கரையில் மஞ்சள் தக்காளி இது ஊன்றோம் வெங்காயத்தை. கொஞ்சம் தூ ஆ அப்படி தூர தூரமாக ஊனுக்கா கொஞ்சம்.
இது ரெண்டு பக்கமும் நம்ம ஊனலாம். ஏன்னா வெங்காயங்கிறது ரொம்ப சின்ன இதாக தான் வரும். அதனால நம்ம அப்படி கால் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால காலில் வந்து இந்த பக்கத்துக்கும் ஊனலாம், அந்த பக்கமும் ஊனலாம். இந்த அக்கா பாருங்களேன், இந்த பக்கமும் ஊன்றாங்க, அந்த பக்கமும் ஊன்றாங்க பாருங்க. நாங்கள் வந்து இந்த வெங்காயம் சேல்ஸுக்காக வேண்டி நாங்கள் ஊனல. ஆனால் அப்படி கூட ஊன்னமாக்கா நமக்கு ரெண்டு வருமானம் தான். இதுக்கும் மஞ்சள் வரத்துக்குள்ளே இது ஒரு வருமானத்தை கொடுக்கும். ஆனால் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு இருக்கிறதுக்கு இருந்தால் போதுன்னு கொஞ்சம் தான் கிடச்சிச்சு எங்களுக்கு முளப்பு வெங்காயம். அதனால் அதை வீட்டுக்கு மட்டும் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மட்டும் செஞ்சுட்டு ஊனிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து இருக்கிற வெங்காயங்களை எல்லாத்தையும் ஊனிடலாம். இப்போ இதுக்கு தண்ணி கட்டும் போது நம்ம அதுக்கும் கட்டிக்கலாம். நமக்கு எதுவும் தே இதுக்குன்னு தனியாக நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. இதை கொத்தி விடும் போது அதுக்கும் சேர்த்தி கொத்தி விட்டுறலாம். எல்லாம் டூ இன் ஒன்னாக ஆயிடுது இல்லைங்களா, அதனால் அதுக்காக தான். இப்போ இதுலேயே வந்து கத்திரிக்காய் போட்டேன், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் போட்டிருக்கேன், இப்போ தக்காளி போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் எல்லாமே இதில் எல்லாமே போட்டேன். இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை அப்பப்போ இதில் வந்து நம்ம பறிச்சுக்கிறது. நம்ம சேல்ஸுக்கு கொடுக்காட்டினாலும் பரவாயில்லைங்க, நம்ம வீட்டுக்கு நமக்கு இருந்தால் போதும். அக்கம் பக்கத்தில் இப்போ எங்கள் தம்பி வீடு, எங்கள் கொழுந்தனார் வீடு, இந்த மாதிரி யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டோமா அதுவே போதுங்க. அதுக்கு இரு அதுக்கு வந்து நம்ம கா நம்ம தோட்டத்தில் இருக்கிற காய்கறிங்க வந்துச்சுன்னா போதும். இப்போ இதோட மூணாவது ட்ரிப்பு மஞ்சள் வந்து கொத்தி முடிச்சாச்சு.
ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸு இல்லை டிஃபனாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். காலையில் டைம் டிஃபனாக கூட செஞ்சிடலாம். கோதுமை ரவை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அந்த கோதுமை ரவையை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். தண்ணி மட்டும் கட்டாயமாக நிறையா ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே பிசறி விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருணுங்க. அதை விட்டுட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியது தான். மூடி வச்சிட்டோமாக்கா நல்லா ஊறிடும் அந்த ரவை. நல்லா ஊறுனதுக்கப்புறம் அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன்.
இப்போ ரவை பாருங்க நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ரவை அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த ரவை கூடயே வந்து நம்ம இதெல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். என்னென்ன அப்படின்னாக்கா கொஞ்சமாக தேங்காய், சீரகம், வரமிளகாய், காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் போட்டுக்கங்க. ஒரு அஞ்சாறு ப சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை போட்டுங்க, கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த அஞ்சு பொருளையும் நம்ம மிக்சியில் முதல்ல போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஒன்றா போட்டு முதல்ல அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஊற வச்ச ரவையை, இந்த ரவையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்காம, எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம நம்ம முதல்ல அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு நான் கொண்டு வந்து காட்டுறேன். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன் பாருங்க. இதுவே இலக்கமாக தான் இருக்குது. ஏன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பூரி போடுறதுக்கு நல்லா வரும், தட்டி போடுறதுக்கு. அதனால் நம்ம இதுக்கு வந்து கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கலாம். தண்ணி இன்னும் கூட நம்ம கம்மியாக வந்து ஊற்றி ஊற வச்சுருக்கணும். தண்ணி எவ்வளோக்கு நம்ம கம்மியாக ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவுக்கு இது போட்டுறாதீங்க, அரிசி மாவு போட்டு பிணைஞ்சிருங்க. கொஞ்சமாக இப்படி கலந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தணும் இல்லைங்களா? இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். உப்பு சேர்த்திட்டு நம்ம ஒரு இட்லி துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இட்லி துணியை வந்து போட்டு மூடி வச்சிடலாம். இட்லி துணி போட்டு மூடி வச்சோமா கொஞ்சம் தண்ணி இதில் இருக்கிற ஈரத்தை கொஞ்சம் இழுத்துக்கோ, அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் பண்ணாது. நல்லாவே வந்து ஒரு பூட்டு கூட தண்ணி ஊற்றவே இல்லைங்க. அப்படி இருந்தும் கொஞ்சம் நல்லாவே ஈரம் இருக்குது. நல்லா வர வரன்னு கம்மியாக, ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றிருக்கணும். அது முழுகிற அளவு கூட ஊற்றிருக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரையாகவே ஊற்றிட்டு போயிருக்கணும். அப்போ தான் வர வரன்னு இருந்திருக்கும். அடுத்த ட்ரிப் நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரையாக செஞ்சு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு துணியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நான் வந்து சட்னி கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். பாருங்க, அந்த காஞ்ச துணியை போட்டு நல்லா அப்படி மூடி வச்சிட்டோம்னா இதில் இருக்கிற தண்ணியை ஈரத்தை அது கொஞ்சம் உறிஞ்சிக்கும். பார்க்கலாம் எவ்வளோ உரியுதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மாவை பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ துணி நல்லாவே ஈரம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தட்டுறதுக்கு வேணுங்கிறத நான் காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம நல்லா பிடிச்சி இப்படி தட்டி போட்டுடலாம். நம்ம இப்போ இந்த தட்டுற அளவுக்கு நமக்கு இருந்துச்சுனாலே போதும். இப்போ இது இவ்வளோக்கு இருந்துச்சுனாலும் நம்ம தட்டி அப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். ஓகே, வாங்க நம்ம இப்போ எண்ணெயில் போய் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம சூப்பராக தட்டி போட்டுடலாங்க. நமக்கு என்ன சைஸுக்கு நமக்கு தட்டுறதுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வட்டத்தை நாங்கள் நல்லா பெருசுப்படுத்திக்கங்க. நான் நல்லா அழகாக வட்டம் பண்ணிட்டேன். நான் ரொம்ப பெருசாலாம் வட்டம் போடல, பூரியோட கொஞ்சம் சின்ன சைஸாக தான் போட்டிருக்கேன். ஓகே, ஒன்றே ஒன்று சுட்டேன், குட்டியாக அழகாக வந்திருக்குது பாருங்க. ஆ, சூப்பராக இருக்குது. ம் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, மற்றபடியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம்பி வந்ததுக்கப்புறம் நம்ம சுடலாம். இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் வர்றதுக்கு. உங்களுக்கு சுட்டு காட்டணுமேங்கிறதுக்காக தான் சுட்டு காட்டினேன். கொஞ்சம் உப்பு பத்தல, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு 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 உப்பு. இது மாதிரி வந்து நம்ம பேப்பரில் வச்சு நல்லா அப்படி தட்டிக்கலாம் லேசாக. எந்த அளவுக்கு உங்களுக்கு லேசாக தட்டணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் லேசாக தட்டிக்கங்க. தட்டிட்டு அவ்வளோதான், போட்டாச்சா? இப்போ போடும்போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் திருப்பி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பொசு பொசு பொசுன்னு வந்துரும் பாருங்க. பொசு பொசுன்னு வர ஆரம்பிச்சிருச்சா பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்களா? இப்போ நம்ம இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். கொஞ்சமாக சட்னி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். ஐயோ கொதிக்குது கொதிக்குது. இங்கே பாருங்களேன், உள்ளே பார்த்தீங்களா எப்படி வெந்திருக்குதுன்னு. நல்லா இருக்குது உள்ளார, நல்லா மொத்தமாக நல்லா இருக்குது. இதில் வந்து உப்பு, அந்த மிளகாய், வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடை தோசையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ம் அது வித்தியாசமான ஸ்நாக்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஓகே டன். தம்பி வந்தோடனே அவனுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்க ஜாயின் பண்ண ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதுல அஞ்சுல இருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளா இருக்கு. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்ல உங்க குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.